Question.
எந்த பயிற்சி இந்தியா அமெரிக்க மூலோபாய பாதுகாப்பு கூட்டாண்மையை உயர்த்துகிறது?
Option A.
Malabar பயிற்சி.
Option B.
Cope India பயிற்சி.
Option C.
Yudh Abhyas இரண்டாயிரத்து இருபத்தைந்து பயிற்சி.
Option D.
Red flag பயிற்சி.
The correct answer is.
Yudh Abhyas இரண்டாயிரத்து இருபத்தைந்து பயிற்சி.
Question.
உள்நாட்டு சிப்ஸுடன் கூடிய இந்தியாவின் முதல் தொலைத்தொடர்பு அமைப்பு என்ன சான்றிதழ் பெற்றுள்ளது?
Option A.
ISO ஒன்பதாயிரத்து ஒன்று.
Option B.
Tech சான்றிதழ்.
Option C.
CE சான்றிதழ்.
Option D.
R O H S சான்றிதழ்.
The correct answer is.
Tech சான்றிதழ்.
Question.
August மாதத்தில் சிறிய மாநிலங்களில் அதிக ஜிஎஸ்டி வளர்ச்சியை பதிவு செய்த மாநிலம் எது?
Option A.
Tripura.
Option B.
Meghalaya.
Option C.
Sikkim.
Option D.
Nagaland.
The correct answer is.
Sikkim.
Question.
மருத்துவ நிறுவனங்களுக்கான N I R F தரவரிசையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் எந்த நிறுவனம் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது?
Option A.
C M C Vellore.
Option B.
P G M I R Chandigarh.
Option C.
AIIMS Delhi.
Option D.
JIPMER Puducherry.
The correct answer is.
AIIMS Delhi.
Question.
இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டிற்குள் மாநிலத்தை ஒரு உலகளாவிய விவசாய சக்தியாக மாற்றும் வகையில் விக்சித் யூபி எட் குறி இரண்டாயிரத்து நாற்பத்தேழு என்ற திட்டத்தை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய மாநில அரசு எது?
Option A.
Madhya Pradesh.
Option B.
Uttar Pradesh.
Option C.
Haryana.
Option D.
Punjab.
The correct answer is.
Uttar Pradesh.
Question.
அமெரிக்க சராசரியை விடக் குறைவான வரலாற்றுச் சிறப்புமிக்க குறைந்த குழந்தை இறப்பு விகிதத்தை எந்த மாநிலம் அடைந்துள்ளது?
Option A.
Tamil Nadu.
Option B.
Karnataka.
Option C.
Kerala.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Kerala.
Question.
P D S I நவீனமயமாக்க ஐந்து ஆண்டு தொலைநோக்கு பார்வையை உருவாக்க ஐ நா உணவுத் திட்டத்துடன் எந்த மாநிலம் கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Assam.
Option B.
Meghalaya.
Option C.
Manipur.
Option D.
Tripura.
The correct answer is.
Meghalaya.
Question.
Quantum computing குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஏஐடிஏஎம் உடன் எந்த நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளது?
Option A.
Tata Consultancy Services.
Option B.
Infosys.
Option C.
Q P I I.
Option D.
Wipro.
The correct answer is.
Q P I I.
Question.
Chowna Mein விரிவான வரி குறைப்புகள் அறிவிக்கப்பட்ட ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் எந்த பதிப்பில் கலந்து கொண்டார்?
Option A.
ஐம்பதாவது.
Option B.
ஐம்பத்து மூன்றாவது.
Option C.
ஐம்பத்தாறாவது.
Option D.
அறுபதாவது.
The correct answer is.
ஐம்பத்தாறாவது.
Question.
இந்தியாவின் சுற்றுலாத் துறையில் புரட்சியை ஏற்படுத்த டிஜிட்டல் நாடோடி கிராமங்களை ஊக்குவிக்கும் மாநிலம் எது?
Option A.
Himachal Pradesh.
Option B.
Uttarakhand.
Option C.
Sikkim.
Option D.
Kerala.
The correct answer is.
Sikkim.
Question.
இளைஞர்களுக்கு உலகளாவிய தொழில் பாதைகளை உருவாக்க மேகாலயா எந்த நாட்டுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
தென்கொரியா.
Option B.
Japan.
Option C.
Singapore.
Option D.
Germany.
The correct answer is.
Japan.